ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது அபுதாபி Molina தாங்க. ஸோ வின்டருக்காக நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. அதில் ஒரு கலெக்ஷன் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது லவ் பேர்ட்ஸ்னு சொல்லிட்டு சூப்பரான ஜப்பான் சாரீஸ் கலெக்ஷன் தாங்க. ஸோ இதில் மொத்தம் பதினஞ்சு கலர் இருக்குதுங்க, மூணு டிசைனு. ஸோ அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப் டு எண்ட் உள்ளே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஸோ இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில், இவங்களோட Location டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டா அவங்கள்ட்ட WhatsApp பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அடுத்தடுத்து நிறைய கலெக்ஷன்லாம் இருக்குதுங்க. அதனால மறக்காம நம்ம சேனலோட இணைந்துருங்க. இப்போதான் நீங்கள் புதுசாக பார்க்கறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எங்க ஆளே பார்க்க முடிய மாட்டேது, என்ன செய்தி?
எங்க பாய் நீங்க தான் பாய் வர மாட்டேங்கிறீங்க.
என்ன அபுதாபி Molina இருக்கா இல்லையா?
அபுதாபி மால்லாம் இங்க தான் பாய் இருக்குது.
ஆ,
நீங்க தான் பிஸியா இருக்கீங்க போல, நீங்க தான் வர மாட்டேங்கிறீங்க பாய். எங்க பக்கம் எங்களை மறந்துட்டே போல இருக்குது நீங்க கடையை.
ரொம்ப பிஸி ஆயிட்டேன். இப்ப அது லவ் பேர்ட்ஸ் ரொம்ப ஃபேமஸா இருக்குன்னு சொன்னாங்க. சரி வந்து வீடியோ எடுத்துருமே சொல்லிட்டேன்.
ஃபேமஸ் ரொம்ப வேர்ல்டு ஃபேமஸ் மாதிரி லவ் பேர்ட்ஸ் ஃபேமஸ் ஆகுது பாய்.
பறக்குதுன்னு சொன்னாங்க.
பறக்க தான் பாய் செய்யுது. குளிர் நேரத்தில் லவ் பேர்ட்ஸ் வந்து ஃபுல்லாக பறந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் டிசைன்ல வந்து ஃபர்ஸ்ட் கலர் இது.
அப்ப குளிர்கால சீசன் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லுங்க.
ஆமா இருங்க, ஃபர்ஸ்ட் கலர் ஃபர்ஸ்ட் டிசைனு இது ஷோல்டு பட்டை.
மிரட்டுறீங்களா?
இது பத்தில பட்டையா ஷோல்டு பட்டை.
ஆ
இது வந்து வித்தியாசமான கலர் பாய். டார்க்கு லைட்டு, மேலே வந்து வயலட்டு, அதுக்கு கீழே வந்து டார்க் ப்ளூ கொடுத்துருப்பாங்க.
ஆ ஃபுல்லாவே மினுக்கா இருக்குது.
ஃபர்ஸ்ட் கலரு இது. செகண்ட் கலர் இது. இதை பாருங்க.
என்ன பாய் குளிர்காலத்தை மிரட்டி விடுறீங்களா?
வரணும் பாய்.
ஆ
அபுதாபி முன்னால எப்பவுமே மிரட்டலாக தான் இருக்கு.
ஆ
இங்க பாருங்க, second colour black with green.
வேற மாதிரி இருக்கு பாய்.
இதுல அஞ்சு அஞ்சு கலர் இருக்குது. செகண்ட் கலர் இது.
அது சரி,
இந்த கலர் பாருங்க, ப்ரௌனு பிளாக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும். பார்க்க கிராண்டா இருக்குது. ரேட்டு சொல்ல மாட்டீங்களா?
ரேட்டு எப்பவுமே நம்மள்ட்ட சீப் தான் பாய்.
எப்பயுமே சீப்பு தானே?
நம்மள்ட்ட எப்பவுமே வந்து ரேட் ரொம்ப கம்மியா இருக்கும் பாய்.
ஏன்னா புடவை
இது வந்து புடவை ரேட்டை வந்து உங்களுக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு தான் பாய். உங்கள்கிட்ட ஒன் சிக்ஸ்டி டூ தான்.
நூத்தி அறுபத்தி ரெண்டு தானா? பார்க்க மிரட்டலா இருக்கு. நான் கொஞ்சம் கூட இருக்கும்னு நினைச்சேன்.
இல்லை பாய், எவ்வளோ பெரிய பட்டா இருந்தாலும் ரேட்டு ரொம்ப சீப், ரொம்ப மலிவான ரேட்டில் கொடுக்குறோம் பாய் நாங்கள்.
அது சரி, நல்ல பல
அபுதாபி முன்னால வந்து பட்டையே வந்து வித்தியாசமா இருக்குது. ஃபுல்லாக சோல்டு பட்டை பார்த்தீங்களா? இந்த மாதிரி பட்டை இது வரைக்கும் வந்தது கிடையாது.
ஆ
ஃபர்ஸ்ட் வந்துச்சு, அதுக்கப்புறம் வரல. இப்போ ஃபர்ஸ்ட் தான் வந்துருக்குது.
பல பலன்னு மின்னுத பாயே.
ம், இதை பாருங்க, மூணாவது நாலாவது கலர் வைலட்டு,
அது சரி,
வைலட்டு கிரீன் இது.
இது நல்லா இருக்குதே பாய்.
இருங்க, வைலட்டு கிரீன் இது.
ம்
இது நாலாவது கலர் இது. பட்டையே பல பலன்னு இருக்கு பார்த்தீங்களா?
அதான் இப்போ பயங்கரமா இருக்கு பாய்.
நாலாவது கலர் இது. இது அஞ்சாவது கலர் இது, ஆரஞ்சு.
ஃபர்ஸ்ட் டிசைன் அஞ்சாவது கலரா?
அஞ்சாவது கலர் இது.
அது சரி,
பறக்குது பார்த்தீங்களா?
இது அதான் லவ் பேர்ட்ஸ்னு வச்சிருக்கீங்களா? அப்ப பறக்காம என்ன இருக்கும்? பறக்கத்தானே செய்யும்.
பற பறக்க வச்சுக்குது இப்போ. அஞ்சா இது அஞ்சாவது கலர் ஃபர்ஸ்ட் டிசைனு.
அது சரி.
இது செகண்ட் டிசைன். இதை பாருங்க, ரெண்டாவது கலர்ல ரெண்டு ரெண்டாவது டிசைன்ல first colour grey with ash, black with ash.
வேற மாதிரி இருக்கா? இல்ல வேற மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்களா பாய்?
ஆமா, இது கொஞ்சம் ஃபுல்லா பூ டிசைன் பாய்.
இந்த இதுல பார்டர்லையா?
ஃபுல்லா பார்டர் எல்லாமே வந்து ஃபுல்லா பூ டிசைன் கொடுத்துருப்பாங்க தெரியுங்களா?
ஆ ஆமா.
இது மேலே வேற மூணு கம்பி மூணு கம்பியாக கொடுத்துருப்பாங்க. இங்கே மூணு கம்பி, அதே மாதிரி இதுல மூணு கம்பி, மேலே வந்து மூணு கம்பி. இது இது ரெண்டாவது கலர்.
அது சரி.
இது லவ் பேர்ட்ஸ் பறந்துருச்சு பாய்.
பறந்துருச்சு. என்ன முடிஞ்சிச்சிட்டீங்க?
ஒன்று தான் இருக்குது.
ஐயே,
ஒரு கலர் ஒரு டிசைன்ல ஒரு ஒரு கலர் சோல்ட் அவுட் ஆயிருச்சு ஆல்ரெடி.
சோல்ட் அவுட்டே பண்ணிட்டீங்களா?
ஆமா, இந்தாங்க வயலட்டு ரெண்டாவது கலரு.
என்ன செய்யுது இப்படி? அதுக்கு முன்னாடி பறக்க விட்டீங்களா?
மூணாவது கலர் இது லவ் பேர்ட்ஸ்ல. இது பாருங்க நாலாவது கலர் இது. இது பத்தில நாலாவது கலரு லைட் வைலட்டு ரோஸும்
ஆ இந்த பார்டர்ல டிசைன் பாய் நல்லா இருக்கு பாய்.
பார்டர் டிசைன் பாய் ரெண்டு இது கொடுத்துருப்பாங்க பாய். எப்படின்னா நீங்க ஒரு பார்டர் ஒரு பெரிய பட்டம் மட்டும் தான் தெரியும்.
ஆ ஆ ம் ஆமா,
அதே கீழே ஒரு மூணு கம்பி கொடுத்துருப்பாங்க. இதுதான் அது கீழே ஒரு மூணு, அதுக்கு கீழே சின்ன சின்ன கம்பியா மூணு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பெரிய கம்பி கொடுத்துருப்பாங்க.
வேற மாதிரி இருக்கு பாய்.
இந்தாங்க. இது நாலாவது கலர், அஞ்சாவது கலர் இது கிரீனு,
அது சரி
கிரீன் கலர் இது. ஃபுல்லாக லைட் கிரீனு டார்க் கிரீனு கொடுத்த மாதிரி இருக்குது.
சரி சரி சரி,
இது அஞ்சாவது கலர் இது.
நல்லா இருக்குதே.
இது இது மூணாவது டிசைன்.
மூணாவது டிசைன் அது?
மூணாவது டிசைன் இது.
ஆ
இது வந்து மூணு கலர் கொடுத்துருப்பாங்க.
அது சரி அது சரி.
Dark light, light green dark green அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ம்
அது இது வயலட்டு, இது வயலட். இது
அது சரி.
தெரியுதா பாய்?
ஐயோ தெரியுது பாய், தெரியுது, சூப்பரா தெரியுது பாய்.
எல்லாம் ஃபுல்லா தெரியுதா பாருங்க பாய். ஆமா பாய், மீனை பட் ரெண்டாவது கலரு இது பறந்து வருது. நான் என்ன செய்ய சொல்றியா?
லவ் பேர்ட்ஸ் அதான் லவ் பேர்ட்ஸா?
ஆ அது ஆமா, பேருக்கு தக்கன தான் போய் புடவை இருக்கு.
அது சரி. என்கிட்ட பறக்குதே?
பே பேருக்கு தக்கன தான் புடவை.
என்ன பறக்க விட்டு பறக்க விட்டு என்னையே பறக்க விடுவீங்களாட்டுக்க?
ஆ நாங் நாங்கள் வெளியே புடவை தூக்கி வெளியே விட்டோம்னா பறந்து போகுது அது பாட்டுக்கு.
அது சரி.
என்னங்க நாலாவது கலர் இது. இதில் தான் ஒரு கலர் ஷோல்டர் ஆயிடுச்சு.
இது ஒரு ஒன்று சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
ஆமாம்,
புடவை இப்படி இருந்தா சோல்ட் அவுட் ஆகாம அப்படியே இருக்கா செய்யும்?
இது அஞ்சாவது கலர் பிளாக்கு ஒரு கிரே கலர் மாதிரி இருக்கு.
ஆ
அதை வேணா ஃபோட்டோ தர்றோம், நீங்கள் ஃபோட்டோ டேப் பண்ணிங்க. தேவைன்னு நாங்கள் எடுத்துறோங்க. பதினாலு கலர் இல்லை மொத்தம் பதினஞ்சு கலர் பதினஞ்சு கலர்.
சரி. இப்போ இதுல முடிஞ்சிருச்சுன்னா நீங்க தருவீங்களா? ஆர்டர் பண்ணி
கண்டிப்பாக நீங்கள் சொன்னீங்களாக்க நான் கண்டிப்பாக தந்துடுவோம். அடுத்த நிமிஷம் வேறு ஸ்டாக் வரும் எங்களுக்கு, கண்டிப்பாக வரும்.
ரீஸ்டாக் எடுப்பீங்க? கண்டிப்பா வருமா?
அடுத்த அடுத்த இதில் வந்துக்கிட்டு இருக்கு எனக்கு.
சரி சரி சரி. ஆ
இப்போ முடிஞ்சிச்சு, அடுத்த ஸ்டாக்ல எனக்கு வந்துடும்.
அப்போ குளிர்காலம் தொடங்கிடுச்சுன்னு சொல்லுங்க.
அடுத்த குளிர்காலம் வந்துருச்சு,
கோலாகலமா அபுதாபி மொலினால தொடங்கிடுச்சு.
தொடங்கிருச்சு.
சரி சரி சரி.
சம்மர்லயும் சிம்மர் சால் வந்துருச்சு இப்போ.
சம்மர்லயும் சிம்மரு வேற மாதிரி இருக்கா பாய்.
ஆமா, அது சிம்மர் சால். இப்போ சம்மர்ல சிம்மர் சால் வந்து ஸ்டோன் வச்சு வந்துருக்கு புதுசாக. அதை காட்டுறோம் உங்களுக்கு பாருங்க, அதையும் பாருங்க இன்ஷால்லா.
அடுத்தடுத்து பாத்துருவோம்.
அது என்ன.
ஓகே.